விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி எவ்வாறான பலனை பார்க்கலாமா? இப்போ அர்த்தாசிரம சனி நிவர்த்தி அடைஞ்சு திரும்ப உங்களுடைய 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய 5ல் போகிறாரு விருச்சிக ராசிக்கு. நல்ல பலன். அப்போ என்ன நல்ல பலன் கிடைக்கும்? இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நியூட்ரலேஷன் சொல்லுவோம். கெடுதலும் இல்லை, நல்லதும் இல்லை, நியூட்ரலாக இருப்பார். கெடுதல் கொடுக்கக்கூடிய கிரகம், இதனால் வரல கெடுதலான இடத்துல இருந்த கிரகம் கெடுதல் கொடுக்காதுன்னு சொன்னாலே அப்போ அன்னூறு அதுக்கு எதிர்வினை என்ன? நல்லதுன்னு அர்த்தம். நான் மிகைப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடை பார்ப்பார். விருச்சிக ராசிக்கு தனம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை தனுசை பார்ப்பார். இந்த மூணையும் பார்க்கறதுனால லாபத்தை கொடுத்துருவாரு. 11 பார்க்கற கன்னியை பார்க்கறதுனால, திரும்ப 7 பார்க்கறதுனால கல்யாணம் ஆயிடும், மனைவி மனைவி சார்ந்த. திரும்ப தனம் சொல்லக்கூடிய 2ஆம் பார்த்துருவாரு, வாக்குஸ்தானத்தை கொடுத்துருவார். டெஃபினட்டாக நல்லதான், பாசிட்டிவ் தான். கற்பனைகளை வளர்த்துக்காதீங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நன்மை நடக்கணுங்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கிடுவார். நன்மை நடக்கணுங்கிற சூழ்நிலையை உருவாக்கிவிடுவார். அதே இன்னொரு காலகட்டத்துக்கு நம்ம நிலவளங்களை சீர்திருத்த அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை செய்வார். ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது உண்டா? கண்டிப்பாக இல்லை. ஆரோக்கியத்தில் நல்ல சிந்தனையோடு சேர்ந்து பிரமாதமான வளர்ச்சிகளை, நல்ல விஷயங்களை யோசிப்பீங்க. வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று, அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்துல முதலாவது பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? 2.25 வருடம் இருக்கிறார். 3/6/2027 முடி அங்கதான் இருக்கார். 3/6/2027 முடி, 3/6/2020 மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல 6/3/2026 சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதை தான் நம்ம வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் 29 இரவு 9:44 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க ஏற்றுங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் 365 சனி பகவானுக்கு நம்ம வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி எவ்வாறான பலனை பார்க்கலாமா? வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி தெரிஞ்ச உண்மை. சனி பகவான் இதுவரையில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தாஷ்டம சனின்னா அஷ்டம சனியில் பாதி. இப்போ அர்த்தாஷ்டம சனி நிவர்த்தி அடைஞ்சு திரும்ப உங்களுடைய 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய 5ல் போகிறாரு விருச்சிக ராசிக்கு. நல்ல பலன். அர்த்தாஷ்டம சனியில் கவஸ்தப்பட்டீங்களா?
அர்த்தாஷ்டம சனியில் அவஸ்தைப்பட்டீங்களான்னா எது சம்பந்தமாக கேட்குறீங்க? அவஸ்தைங்கிறது எதுங்கிற கேள்வி வரும் இல்லையா? இப்போ அவஸ்தைங்கிறது நமக்கு அசௌரியத்தை கொடுக்கக்கூடியதாக நம்ம கருதலாம், அதுதான் நியாயம். ஆனாலும் கூட இப்போ நிறைய நண்பர்கள் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி அதில் நிறைய அதில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களை சொல்லியிருக்கலாம் கடந்த காலங்களில். ஆனால் நம்மளாம் அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி வந்தோமா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள், ஜோதிடத்தை விரும்பக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஜோதிடத்தை பார்க்குறீங்க. அது ஊடகங்களாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் இருந்தாலும். அப்போ ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இடையில ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு எங்கேயோ ஒன்றை வந்து ஒரு சஃபரிங் இருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு டிமாண்டிங் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு இதை ஒரு பூஸ்ட் பண்ணி இதை காட்டி இதுலேருந்து வருது அப்படின்னா அதுதான் அவங்க நம்புற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கிடுவாங்க. அர்த்தாஷ்டம சனினால் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். அதனால் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது சனி பகவான் மாதிரி நான்காம் வீட்டு, அதாவது 8க்கு பாதி 4, 4 அர்த்தாஷ்டமம், அர்த்தம்னா பாதி, அஷ்டம்னா 8ங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தை கொண்டு அந்த அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு அதனால் அர்த்தாஷ்டம சனியில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லப்பட்டதோ இல்லை சொன்னதோ நானோ இல்லை வேறு என்ன மாதிரி இருக்கக்கூடிய தொழில் சார்ந்தவரோ சொல்லியிருந்தாலும் அஷ்டம சனினால் மட்டும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அது அவ்வளவு சுகப்படாது. அதை தாண்டி உங்களுடைய பூர்வ ஜென்மம், உங்களுடைய ஜனன ஜாதகம் உங்களுக்கு அதுக்கான பக்கபலமாக இல்லை பலவீனமாங்கிறது பார்க்கணும். இது ஒரு பக்கம். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறதுலேருந்து பாதி அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத நிவர்த்தி அடைஞ்சு இப்போ பஞ்சமத்தில் போகும்போது இதை மட்டும் பேசுவோம் அப்படின்னு எடுத்தால் அஞ்சாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சுங்கிறது அறிவி சார்ந்தது. அதில் போய் சனி பகவான் உட்கார்றாரு. அவர் வந்து எந்த மாதிரி பலனை தருவார் அப்படின்னா கண்டிப்பாக கெடுதலான பலன் இல்லை. அதை முதல்ல தீர்க்கமாக முடிவு பண்ணிடுங்க. தீர்க்கமாக முடிவு பண்ணால் அர்த்தாஷ்டமத்தை சொன்ன மாதிரி இதை அச்சுறுத்த சொல்லக்கூடிய பலன்கள் இல்லை, அச்சுறுத்தமான பலன்கள் இல்லை. யாரும் சொல்ல முடியாது, சொன்னால் தப்பு, சொல்லவே கூடாது. அப்போ என்ன நல்ல பலன் கிடைக்கும்? இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நியூட்ரலேஷன் சொல்லுவோம். கெடுதலும் இல்லை, நல்லதும் இல்லை, நியூட்ரலாக இருப்பார். நியூட்ரல்னா என்ன? இந்த சனி பெயர்ச்சினால நீங்கள் எந்த விதமான அசௌரியமும் இல்லை, அதற்கான சௌரியமும் இல்லை. அப்போ என்னதான் பண்ணுவார்? நியூட்ரல் இல்லைனாலே சௌரியம் தானே. அதாவது அசௌரியம் இல்லை, இல்லை நியூட்ரல்னாலே நமக்கு சௌரியம் தான். ஏன்னா கெடுதல் கொடுக்கக்கூடிய கிரகம் கெடுதல் கொடுக்காதுன்னு சொன்னாலே நல்லது. அந்த மனோல நீங்கள் வரணுங்கிறதுக்கு சொல்ல வரேன்.
கெடுதல் கொடுக்கக்கூடிய கிரகம், இதனால் உள்ள கெடுதலான இடத்துல இருந்த கிரகம் கெடுதல் கொடுக்காதுன்னு சொன்னாலே அப்ப அன்னூறு அதுக்கு எதிர்வினை என்ன? நல்லதுன்னு அர்த்தம். நாம் மிகைப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. சனி பயிற்சியை மிகைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நல்ல நிலையில் இருக்கிறார். நல்ல நிலையில் இருப்பவர் திரும்ப விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பார். விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடை பார்ப்பார். விருச்சிக ராசிக்கு தனம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை தனுசை பார்ப்பார். இந்த மூணையும் பார்க்கறதுனால லாபத்தை கொடுத்துருவாரு. 11 பார்க்கற கன்னியை பார்க்கறதுனால, திரும்ப 7 பார்க்கறதுனால கல்யாணம் ஆயிடும், மனைவி மனைவி சார்ந்த. திரும்ப தனம் சொல்லக்கூடிய 2 பார்த்துருவாரு, வாக்குஸ்தானத்தை கொடுத்துருவார். டெஃபினட்டாக நல்லதான், பாசிட்டிவ் தான், பாசிட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாரு, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறது தப்பு. அப்போ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நடந்துரும், நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான மனோநிலையை வளர்த்துங்க. ஆனால் ஓவரா எனக்கு 5ஆம் வீட்டில் சனி பகவான் வந்துட்டாரு, லாபத்தை கோடி கோடியாக கொடுத்துருவாரு, என் வார்த்தை மதிக்கப்படும், என்னுடைய மனைவி என்னோட சேர்ந்து இருக்கக்கூடிய வார்த்தை, மனைவி சார்ந்த ஒரு பெரிய பொருள் பெருக்க வருங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொன்னேன். எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா என்னன்னா கற்பனைகளை வளர்த்துக்காதீங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நன்மை நடக்கணுங்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கிடுவார், நன்மை நடக்கணுங்கிற சூழ்நிலையை உருவாக்கிவிடுவார். அப்ப எதிர்பார்ப்பு அர்த்தாசிரம சனி நிவர்த்தி அடைஞ்சிட்டு இன்னும் சனி பகவான் நல்லது பண்ண போறாரு, ஆகா ஓஹோங்கிற கற்பனைக்கு போக வேண்டாம். அர்த்தாசிரம சனியில பண்ண சிரமங்களை அல்லது சிரமப்படாம இருந்தீங்க அப்படின்னா அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இந்த பஞ்சமஸ்தானத்தில் வர்றது ஒரு. ஸோ ஜோதிடர் இப்படி தான் சார் பேசணும், எனக்கு இப்படி தான் பேச தெரியும். இன்னும் மற்ற ஜோதிடர்கள் எப்படி பேசுகிறாங்கிறது நான் விமர்சனம் பண்ண முடியும். என்னுடைய கருத்து இப்படி தான். 5இல் no loss no gain, as usual is going on without break at any cost. போகும், நல்லா போகுமா? நல்லா போகும். அதே போதாதான் போதும். சரி, இந்த சூழலில் தான் விருச்சிக ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய பல நல்ல காரியங்களுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு ஏற்கனவே குரு பகவான் மே மாதம் முடி 7ஆம் வீட்டில் தான் இருக்கிறாரு. திரும்ப குரு பயிற்சி பலனில் சொல்ற அவர் அஷ்டமத்தில் வருவார். ஆகையினால சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த ஒரு ஆண்டு காலங்கள் 2025-26 அந்த பயிற்சிகளோட சில மிங்கிள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆகையினால நியூட்ரலேஷனா தான் இருப்பார். நியூட்ரல் அப்படின்னா உங்களுக்கு அந்த சூழலை உருவாக்குவார். அவர் ஏற்கனவே வந்து விருச்சிக ராசி 3 நாளுக்கு வேண்டியவர். 3 நாளுன்னா 3 மகரம், 4ங்கிறது கும்பம். இதில் தான் சனி பகவான் கடந்த 2.25 வருடம் அங்கே தான் இருந்தார். ஆனால் இப்போ மறுபடியும் மீனத்துக்கு போறார். மீனம் என்பது இயல்பாக வந்து விருச்சிக ராசி 5ஆம் வீடு. It's okay.
ஆனால் அந்த 5ஆம் வீட்டுக்கு அதிபதி அஷ்டம் அடைவார். அப்பதான் நம்ம கவனமாக இருக்கணும். அது நான் குரு பயிற்சி பலனில் சொல்கிறேன். ஆகவே சனி பகவான் உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா விதமான நற்காரியங்களை சத்காரியங்களை செய்வார், உறுதியாக நம்பலாம். பட் நீங்கள் உங்களுடைய ஓவர் கற்பனை யாராவது கொஞ்சம் அதிகப்படுத்தியிருந்தாங்க, ஜாக்பாட் அடிக்குது அப்படி அடிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்பிட வேண்டாம். ரொம்ப நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத விட நல்ல விஷயங்கள்ங்கிறத மட்டும் எடுத்துங்க, ரொம்பங்கிற வேர்டு கிடையாது. ஆகினால இது வழக்கமாக போகிறது. என்னென்ன வேணும்? எஜுகேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி எஃபர்ட்ஸுக்கான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், அந்த அவருக்கு ரிவார்டு கிடைக்கும். அதே மாதிரி திருமண வைபவங்களை எட்டக்கூடிய பிஃபோர் மே வந்து நிறைய கல்யாணங்கள் இதுவரையில் ஆயிருக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு கல்யாணங்கள் ஆகும். கல்யாணம் ஆனவங்களுக்கு மகப்பேறு கண்டிப்பாக உறுதியாக உருவாகும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். தென் அதுக்கு அடுத்தது தன் பெற்றோர்களிடந்து இருக்கக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதற்கான ஒரு சூழல் இருக்கு. அதே மாதிரி இவர் சார்ந்த ஒரு எல்லா விதமான பணியையும் அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிற சபார்டினேட்ஸ்லேருந்து ஷேரிங் வரும். ஒரு ஒர்க் பிரித்து வேலை செய்யும். இதுவரையிலும் ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருந்து இந்த ஒர்க்கை நம்ம மட்டும் பண்ணவ நம்மள்கிட்ட நின்று இருக்கக்கூடிய பல வேலைகளை பலுவை குறைச்சி இன்னொருத்தர் அதுக்கான இன்னொரு அடிஷ்னல் ஹேண்ட்ஸ் அந்த இடத்துல வந்துடும். டெஃபினட்டாக அதை வந்து ஒரு நீங்கள் டிவைட் பண்ணி இந்த ஒர்க்கை பண்ணுவீங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பேரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய வருமானங்கள் நீண்ட நாளாக வராத வருமானங்கள் வந்துடும். அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு ஸ்ட்ரகிள் இந்த காலகட்டத்தில் இல்லாமல் அந்த ஸ்ட்ரகிளை மீறி அதை ஃபேஸ் பண்ணி அதை இருக்கக்கூடிய ரிசல்ட்டை எடுப்பீங்க, டெஃபினட்டாக எடுப்பீங்க, நல்லது. அதே இன்னொரு காலகட்டத்துக்கு நம்ம நிலவளங்களை சீர்திருத்த அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை செய்வார். ஏற்கனவே பார்ட்டிஷன் ஆகாதவங்களுக்கு பார்ட்டிஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகளை அல்லது பூர்வ புண்ணியங்கள்லேருந்து வேறுபட்டு பூர்வ புண்ணியங்களுக்கு மேறு அதை சீர்திருத்தி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்காரு. பெரிய இதை விட என்ன வேணும்? வெரி ஃபைன், வெரி ஃபைன், அதை செய்வார். ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது உண்டா? கண்டிப்பாக இல்லை. ஆரோக்கியத்தில் நல்ல சிந்தனையோடு சேர்ந்து பிரமாதமான வளர்ச்சிகளை நல்ல விஷயங்களை யோசிப்பீங்க. நிறைய நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செய்வீங்க. நிறைய மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம். குரு பகவான் 7ல் இருக்கிறதும் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து 5லிருந்து குருவை பார்ப்பது ரொம்ப நல்ல விசேஷம். ஆகினால அவர் வீட்டில இருந்து குரு வீட்டில இருந்து குருவை பார்க்கறது சனி பகவான் விசேஷம். ஆகினால நிறைய சத்காரியங்களை பண்ணணும், தர்ம காரியங்கள் பண்ணணும், தர்ம சத்திரங்களுக்கு போகணும், நம்மளால் முடிஞ்ச பொருள் உதவிகள் செய்யணும். அதே மாதிரியான ஒரு சூழலில் குரு பகவான் பல மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் நல்ல சிந்தனையோடு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அதை உருவாக்குவார். ஏன்னா 2 பார்வை ரொம்ப நல்ல பார்வை. குறிப்பாக 7 திரும்ப 11 திரும்ப 2ங்கிறத நல்லா பார்க்குறாரு. 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சுகத்தை தேடி போகக்கூடியவர்கள் திரும்ப பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நல்ல பலனை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தரும். ஃபர்ஸ்ட் கிளாஸாக தரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதத்திலையும் நமக்கு சாதகமான பலனை சனி தரும் சொல்லி, அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாத விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இவங்கெல்லாம் இருக்கிறவங்க பொதுவாக அந்த கேட்டை நட்சத்திரக்காரில் இருக்கிறவங்களுக்கு சூழலை தரக்கூடிய சூழல். ஏன்னா அங்கே போய் ரேவதியில தான் அவர் போகிறாரு. ரேவதிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அப்போ நியாயமாக ஆயில்யம் கேட்டை ரேவதியில் நடக்கக்கூடியவர்களுக்கு ராகு தசை வரக்கூடியவர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும். காரணம், ரேவதியில தான் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். யாரே? சனி பகவான். ஆகையினால கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு சம்பந்தப்பட்டதுனால விருச்சிக ராசிக்கு சம்பந்தப்பட்ட ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படிங்கும்போது அவங்க இந்த புதன் சாரத்தில் போய் உட்கார்றதுனால, புதன் சாரத்தில் உட்கார்றவங்களுக்கு ராகுவும் சேர்ந்து அங்கே கூடுறதுனால, ராகு அங்கே இருக்கிறாரு, மீனத்திலே இருக்கிறாரு, இன்னும் ராகு பயிற்சி ஆகலை. ராகு திசைங்கும் போது ஏழாவது திசையாக அவங்களுக்கு வந்துடும். அவங்க கொஞ்சம் கவனமாக கையாளணும். அவங்களுடைய ஜனனதாரத்தில் மிங்கிள் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறத சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க அருகாமையில் அர்த்தாஷ்டம சனி நிவர்த்தி ஆனதுனால சனி பகவானை சனி பயிற்சி ஆன பிறகு போய் பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு thanks சனி பகவான் சொல்லிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். எல்லாம் உங்களுக்கு நன்மையே நடக்கும். நன்றி. நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.